வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் இணைந்து சதி செய்யும் காவல்துறை அதிகாரிகள் தமது தவறுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் வழங்கப்படும். அதனை செய்ய தவறினால் அவர்களை சேவையிலிருந்து நீக்கி நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கை காவல்துறையின் 159வது ஆண்டு விழாவின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அனைத்துலக குடியியல் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையை பயன்படுத்தி மனித உரிமை மீறல்கள் அல்லது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என அரசாங்கத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். உதய கம்பன்பில தலைமையில் கட்சி உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இடம்பெற்ற தொடருந்து விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். யாழ் சுன்னாகத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய பெண் ஒருவரே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட வேளை இந்த விபத்து இடம்பெற்றதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட 5 பாதாள உலக நபர்கள் உட்பட 17 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் இந்த ஆண்டில் இதுவரையில் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை காவல்துறையின் 159வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் கைத்துப்பாக்கிகள் உட்பட 1612 சட்டவிரோத ஆயுதங்களை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளதாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கச்சத்தீவை சுற்றுலா தலமாக மாற்ற உள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்கள் தொடர்பில் யாழ்ப்பாணம் மறை மாவட்டம் தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. கச்சத்தீவு புனித பிரதேசமாக பேணப்பட்டு வருகின்றமையினால் அதனை பாதிக்கும் வகையில் எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படக்கூடாது என யாழ் மாவட்ட மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் திருவள்ளூர் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் ஜனாதிபதி யாழ் மறைமாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கின்றோம் எனவும் அவர் இதன் போது தெரிவித்தார். அத்தோடு அண்மையில் தமிழக அரசியல்வாதிகள் கச்சைதீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, அதனை மீளப்பெற வேண்டும் என பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். எனவேதான் ஜனாதிபதியின் முக்கியமான நோக்கம் இது இலங்கைக்கு சொந்தமான தீவு, இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகவே அங்கு சென்றுள்ளார் எனவும் யாழ்ப்பாண மறைமாவட்ட குரு முதல்வர் தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தம் செய்து பிரபாகரனுக்கும் ஏனைய தலைவர்களுக்கும் தப்பிச் செல்வதற்கான வாய்ப்பை வழங்க முயற்சித்ததாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஜா எல பகுதியில் நடைபெற்ற பொது கூட்டத்தில் பங்கு பெற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2022 மே மாதம் 9ஆம் தேதியன்று காலி முகத்தடலில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் எதிர்கால சட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமா அதிபரின் ஆலோசனையை குற்றப்புலனாய்வு துறையினர் நாடியுள்ளன. இந்த வழக்கில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜோன்சன் பெர்னாண்டோ, மிலன் ஜெயதிலக, முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் பலர் உட்பட 37 பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு நீதிவான் பவித்ரா சஞ்சீவனின் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகளை முடித்துவிட்டதாக குற்றப்புலனாய்வு துறையினர் தெரிவித்தன. விசாரணையின் சுருக்கங்கள் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சட்டமா அதிபரின் ஆலோசனையை எதிர்பார்ப்பதாகவும் குற்றப்புலனாய்வு துறையினர் மன்றில் கூறினர். அதன்படி சம்பவம் தொடர்பான விசாரணையை விரைவுபடுத்துமாறு சட்டமா அதிபருக்கு நீதிவான் உத்தரவிட்டார். அத்துடன் இந்த தாக்குதல் தொடர்பான விசாரணையை அடுத்த ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த 8 மாதங்களில் மட்டும் நாட்டில் 36,708 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் 2,749 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் இவ்வருடத்தில் இதுவரையில் 19 டெங்கு நோயாளர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா இரண்டும் தற்பொழுது அதிகமாக பரவி வருவதனால் யாருக்கேனும் காய்ச்சல் இருந்தால் அவர்கள் பாராசிட்டமால் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவித்துள்ளனர். ஒருவருக்கு காய்ச்சல் இருப்பின் அவர் டெங்கு வைரஸால் பாதிக்கப்பட்டிருந்தால் பிற வலி நிவாரணிகளை உட்கொள்வது உட்புற இரத்த போக்கிற்கு வழிவகுக்கும். எனவே பொதுமக்கள் இது குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் 3 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறும்படி சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது.
மன்னார் மக்களின் கோரிக்கைகளை ஏற்று காற்றாலை கனியமணல் அகழ்வு திட்டங்களை ஜனாதிபதி மன்னார் தீவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழுவினர் தலைவர் அருள் தந்தை சந்தியோக மார்க்கஸ் அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார். காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சுழற்சி முறையிலான போராட்டம் 32வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த மன்னார் பனங்கட்டுக்கொட்டு மற்றும் கீரி கிராம பெண்கள் அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தன. இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருள்தந்தை இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வழங்கிய ஒரு மாத கால அவகாசத்தில் 19 நாட்கள் முடிவடைகிறது. அரசு தரப்பில் முன்னெடுக்கப்படுகின்ற அனைத்து முயற்சிகளும் தமது காரியங்களை மிக சாதுரியமாக நிறைவேற்றுவதற்காக இந்த முயற்சி மிகவும் தாமதமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த செயல்பாடுகள் எமக்கு கவலை தருகின்றது. மன்னார் செயலகம் இதுவரைக்கும் எவ்வித கண்காணிப்பு நடவடிக்கைகளையும் முன்னெடுக்காது தவிர்த்து வருவது கண்டனத்துக்குரிய கவலைக்குரிய விடயமாகும். மன்னார் மாவட்ட செயலகம் மும்மரமாக இந்த பணியில் இறங்கி மக்களின் வேண்டுகோளையும் மக்களின் வேதனைகளையும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை உள்ளது. ஆனால் மன்னார் மாவட்ட செயலகத்தின் செயல்பாடுகள் மந்தமாக இருப்பதால் மக்களின் நலன் கருத்தில் கொண்டு மாவட்ட செயலகம் துரிதமாக செயல்பட வேண்டும். எங்களுடைய உரிமைகளை நாங்கள் முழுமையாக அனுபவித்து வாழ்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி எமது மண் பறிபோவதை தடுத்து நிறுத்துவதனை உறுதி செய்ய வேண்டும் என்றும் மன்னார் மாவட்ட செயலகத்திடம் நான் கோரிக்கை விடுக்கின்றேன். நாட்டின் ஜனாதிபதி எமது கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகிய இரு திட்டங்களையும் வெகு விரைவில் மன்னார் தீவிலிருந்து வெளியே கொண்டு சென்று மக்களின் வாழ்விடங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றும் மன்னார் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே மன்னார் தீவில் அமைக்கப்பட்ட 30 காற்றாலை கோபுரங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளும் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். மக்களுக்கு உகந்த செயல்பாடுகளை முன்னெடுத்து மக்களின் வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலையும் பாதிக்கின்ற செயல்பாடுகளை முற்று முழுதாக நிறுத்தப்பட வேண்டும் எனவும் அரசிடம் கோரிக்கை விடுப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா பொருட்களுக்கு இந்தியா 100% வரி விதிக்கிறது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாங்கள் இந்தியாவிடம் நன்றாக பழகுகிறோம், ஆனாலும் அமெரிக்கா பொருட்களுக்கு இந்தியா 100% வரி விதிக்கிறது. பல ஆண்டுகளாக அமெரிக்கா இந்தியா உறவு ஒருதலை பட்சமாகவே இருந்ததுடனும் வர்த்தக உறவும் நியாயமற்றதாகவே இருந்தது. ஹார்லி டேவிட்சன் உந்துருளிக்கு இந்தியாவில் 200% வரி விதிக்கும் போது எப்படி அதனை அங்கு விற்பனை செய்ய முடியும் என ட்ரம்ப் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனாலும் அந்த நிறுவனம் இந்தியா சென்று வாகனங்களை தயாரிக்கிறது. இதன் காரணமாக இந்தியா பொருட்கள் அமெரிக்கா சந்தைக்குள் சுதந்திரமாக நுழைகின்றன. வலுவான இராஜதந்திர உறவை உறுதிப்படுத்தும் அதே வேளையில் இருதரப்பும் ஒரே மாதிரியான விதிகளின்படி செயல்பட வேண்டும். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள வரியானது இரு நாடுகளுக்கு இடையே வர்த்தக போரை உருவாக்கியிருக்கிறது. ஆனால் 50% வரியை திரும்ப பெறும் எண்ணம் இல்லை. இந்தியா உறவு ஒருதலை பட்சமாக இருக்கிறது. இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது இத்தனை ஆண்டுகளாக முட்டாள்தனமாக அதிக வரி விதிக்காமல் இருந்துவிட்டோம் எனவும் ட்ரம்ப் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலகம் ஒருபோதும் காட்டாட்சிக்கு திரும்பிவிடக் கூடாது என்று சீன ஜனாதிபதி விமர்சனம் வெளியிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்கு பதிலளிக்கும் வகையிலேயே சீன ஜனாதிபதி இந்த விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். இரண்டாம் உலக போரில் ஜப்பானை தோற்கடித்ததன் 80வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையிலேயே சீனாவின் மிகப்பெரிய இராணுவ அணிவகுப்பு நடத்தப்பட்டது. அதற்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தலைமை தாங்கினார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் வடகொரிய ஜனாதிபதி கிங் யோங் உட்பட 26 நாட்டு தலைவர்களும் அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். குறித்த அணிவகுப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தமது வலைதளத்தில் விமர்சனம் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கும் சீன ஜனாதிபதிக்கும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் வடகொரிய ஜனாதிபதிக்கும் தமது வாழ்த்துக்கள் என்று ட்ரம்ப் பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே அணிவகுப்பின் இறுதியில் உரையாற்றிய சீன ஜனாதிபதி, வலிமையானவர்கள் பலவீனமானவர்களை வேட்டையாடும் காட்டாட்சிக்கு உலகம் ஒருபோதும் மீண்டும் திரும்பிவிடக் கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது, அச்சுறுத்தவும் முடியாது. உலக அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு சீனாவின் பங்களிப்பை யாரும் மறக்கவும் முடியாது என்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.